Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பலாக்கொட்டை கோலா உருண்டை தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு 250 கிராம் அளவு பலாக்கொட்டை எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணணும். கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்து சீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு பொடியாக கட் பண்ணி இதை நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் நம்ம கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பலாக்கொட்டை எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு இதுக்கு வந்து கரம் மசாலா வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா பவுடர், ஜீரக பவுடர், மிளகு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இப்போ அதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இது வந்து கோலா உருண்டை ரெடி பண்ணுறதுக்கு கடலை மாவும் அரிசி மாவும் கொஞ்சம் சேர்த்து கலந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை இருந்தால் அதையும் சேர்த்து நம்ம கொஞ்சம் சோம்பும் சேர்த்து நல்லா உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு எண்ணெயை காய வச்சு நல்லா பொரிய வச்சு ரொம்ப எண்ணெய் காஞ்ச உடனே அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சு நம்ம உருண்டைகளை உள்ளே சேர்த்து மிதமான தீயில் வச்சு நம்ம வேக வச்சு கருகிராமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.